அனைவருக்கும் வணக்கம். ஜாதகத்தில் ஜலராசி நீர் ராசி என சொல்லக்கூடிய கடகம், விருச்சகம், மீனம் இந்த மூணு ராசியிலையும் சனி பகவானுடைய நட்சத்திரங்கள் இருக்குது. பூசம், அனுஷம், உத்திரட்டாதி இந்த மூணு நட்சத்திரங்களும் இந்த மூணு ராசியில் இருக்குது. அப்போ ஜலராசின்னு சொல்லக்கூடிய இந்த நீர் ராசியில் ஒரு கிரகம் நின்று திசை நடத்தினால் இது நமக்கு எப்பேற்பட்ட பாதிப்புகள், எப்பேற்பட்ட உயர்வுகள் தரும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ஜலராசின்னு சொல்லக்கூடிய கடகம், விருச்சகம், மீனம் ஆகிய ராசியில் உள்ள பூசம், அனுஷம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்று திசை நடத்தி, நல்லா கேளுங்க, பூசம், அனுஷம், உத்திரட்டாதியில் ஒரு கிரகம் நின்று திசை நடத்தி அது உங்களுடைய லக்னத்திற்கு ஒன்று ஐந்து ஒன்பதாக வந்தால் உயிர் சார்ந்த பிரச்சனைகளை காட்டி கொடுக்கும். அதே ஜலராசியாகிய கடகம், விருச்சகம், மீனம் இந்த ராசியில் உள்ள நட்சத்திரங்களில் ஒரு கிரகம் நின்று திசை நடத்தும் பொழுது அந்த இடம் உங்களுடைய லக்னத்திற்கு இரண்டு ஆறு பத்தாக வந்தால் தொழிலில் சில முன்னேற்றங்களில் தடையை ஏற்படுத்தும். அடுத்தது அதே ஜலராசியாகிய கடகம், விருச்சகம், மீனம் ஆகிய ராசிகளில் ஒரு கிரகம் நின்று திசை நடத்தும் பொழுது அது உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு மூன்று ஏழு பதினொன்றாக இருந்தால் விருத்தி, அபிவிருத்தி, தொழிலில் முன்னேற்றம், மேன்மை, கூடுதலான வருமானங்கள், அல்ல அல்ல குறையாத செல்வங்கள் நிச்சயமாக கிடைக்கும். அப்போ நீர் ராசின்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று ராசிகளில் சனி பகவானின் நட்சத்திரங்களில் ஒரு கிரகம் நின்று திசை நடத்தும் பொழுது அது உங்களுடைய லக்னத்திற்கு நான்கு எட்டு பனிரெண்டாம் பாவங்களாக இருந்தால் என்னடா நம்ம வாழ்க்கையில் வாழ்ந்தோம், சாதித்தோம், சம்பாதிச்சோம், இந்த உலகத்தில் நமக்கு என்ன இனிமேல் தேவை, நமக்கு மோட்சம் கிடச்சா போதும் அப்படிங்கிற எண்ணத்தை இந்த நாலு எட்டு பனிரெண்டாம் இடங்களாக வந்தால் நமக்கு மோட்சம் கிடச்சா போதும் அப்படிங்கிற சூழ்நிலையை வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ நீர் ராசிகளில் ஒரு கிரகம் நின்று திசை நடத்தும் பொழுது இடத்திற்கு தக்கவாறு பலனை மாற்றி மாற்றி ஏற்றம் இறக்கமாக கொடுக்கும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உறவினர்கள் நண்பர்களும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கட்டாயமாக கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.